ஏசாயா ஒன்பது வசனம் நாலு. மீதியானியரின் நாட்களில் நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் தோளின் மேல் இருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளொட்டியின் கோலையும் முறித்து போட்டீர். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பாவை ரொம்ப நம்புறீங்க. ஆனால் உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பி இருக்கிறாங்க உங்களை அழிக்கும்படி. உங்களுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்கிறாங்கல்ல, நீங்கள் பண்ணாத ஒன்றை நீங்கள் பண்ணீங்கன்னு நிரூபிக்கிறாங்கல்ல, உங்களுக்குள்ளேயும் சில பயங்கள், என்னமாய் முடியுமோ, ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம், கலக்கம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் ஏசப்பா இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாங்க, மீதியானியருடைய நாட்களில் நடந்தது போல உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற மனிதர்களுடைய பலமாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய பேச்சு திறமையாக இருக்கலாம், இல்லை அவங்க உங்களுக்கு விரோதமாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டாக இருக்கலாம். எல்லாவற்றையும் கர்த்தர் முறித்து போட்டார். முறித்து போடுவார் அப்படின்னு சொல்லப்படலை, முறித்து போட்டீர். அதாவது ஆல்ரெடி he has done. நீங்கள் பயப்படுறீங்கல்ல, கலக்கத்தோடு இருக்கிறீங்கல்ல, என்னமாய் முடியுமோ அப்படிங்கிற ஒரு ஒரு சஞ்சலப்பு உங்கள் இருதயத்தில் இருக்குல்ல, ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாங்க, நீ எதை பார்த்து பயப்படுறியோ அது எல்லாத்தையுமே நான் முறியடித்துட்டேன், எதுவுமே உன்னை அணுகாதுன்னு ஏசப்பா இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாங்க. மீதியானியர்கள்கிட்ட அநேக பலன் இருந்திருக்கலாம். இதை அவங்க பலனாய் எண்ணி சில காரியங்களை செஞ்சிருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற மனிதர்கள் அவங்களை நம்பி, அவங்க பேச்சு திறமையை நம்பி, இல்லை சில மந்திரவாதங்களை, இல்லை அவங்க கிட்ட இருக்கிற ஆள் பலத்தை, அவங்க கிட்ட இருக்கிற பண பலத்தை, இல்லை எதை அவங்க பலனாக நினைக்கிறாங்களோ அதை வைத்து உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பலாம். ஆனால் நீங்கள் ஏசப்பாவை நம்பினபடினால கர்த்தர் உங்களுக்காக அவைகளை முறியடித்து போட்டு விட்டார். அதனால இவ்வளோ நாள் நமக்கு இருந்த பயம், கலக்கம், மனிதர்களை குறித்ததான எண்ணங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால நம்மை விட்டு, உங்களை விட்டு மாறட்டும்னு நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. மனிதர்களை குறித்து எந்த கலக்கமும் உங்களுக்குள்ள வேணாம். உங் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வரீங்க, ஏதோ ஒரு காரியத்தை பார்க்குறீங்க, எலுமிச்சை பழமோ இல்லை ரத்தமோ முட்டையோ ஏதோ ஒன்று பார்க்குறீங்க, இல்லை உங்களுக்கு அப்படிப்பட்ட ட்ரீம்ஸ் வருது, இல்லைன்னா இன்னொரு மனிதர்கள் உங்ககிட்ட வந்து இவங்க உனக்கு விரோதமாக இந்த காரியத்தை பண்ணியிருக்கிறாங்க, என்னமும் சொல்லட்டுங்க, நமக்கு ஃபஸ்ட்டு வர வேண்டியது, நான் எதுக்கு பயப்படணும், இதை பார்த்து நான் ஏன் கலங்கணும், இது எல்லாவற்றை காட்டிலும் நான் நம்புகிற என் ஏசப்பா பெரியவர், அவர் எனக்காக யாவையும் செய்வார், இது ஒன்றும் என்னை அணுகாதுன்னு பயப்படாமல் இந்த வார்த்தையை சொல்லுங்க. அது எதுவுமே உங்களை அணுகாது. நம்ம பயப்படுறோம் பாருங்க, ஃபஸ்ட்டு நமக்குள்ள ஒரு பயம் வரும் பாருங்க, அந்த பயம்தான் அதுக்கான கிரியைகளை, அந்த பயமே நமக்குள்ளே வருகிற அந்த பயமே வேற எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல வேண்டியது, நான் பயப்பட மாட்டேன், ஏசப்பா பெரியவர், ஏசப்பா எல்லாத்தையும் பார்த்து கொள்வார்னு அவரை மட்டும் நீங்கள் நம்பி இருங்க, அவரை கட்டியாக பிடிச்சிருங்க. கர்த்தர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார், யாவையும் செய்வார். அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் முறித்து போட்டார். சுட்டெரிக்கப்பட்டது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. சேதப்படுத்துகிற மாதிரி சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடந்து கொண்டு இருந்தாலும் உங்களுடைய ஜீவனை ஒப்பு கொடுக்க மாட்டார். இதை மட்டும் சொல்லிட்டே இருந்தா பயப்பட மாட்டேன், எதுவும் அணுகாது, இது என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது ஏசப்பா அனுமதிச்சனால தான் நடக்குது, அதனால இந்த தீமை நன்மையாக மாறும் சொல்லிட்டே இருங்க. கர்த்தர் சீக்கிரத்துல உங்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் தருவார். இந்த உலகத்தையே படைத்தவரை தான் நம்ம நம்பி இருக்கிறோம். அவருடைய படைப்புகளை வைத்து தான் இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் என்னெல்லாமோ தேவையில்லாத விஷயத்த பண்றாங்க மற்ற மனிதர்களுக்கு விரோதமாக. ஸோ படைப்புகள் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை, ஒரு மனுஷன் கடவுள் படைத்த ஒரு முட்டை, கடவுள் படைத்த ஒரு கனி, அதை வச்சு ஒரு காரியத்தை பண்ணி சாதிக்கிறாங்க, அதை நம்ம நம்பி பயப்படுறதை காட்டிலும் இவைகளை படைத்து சிருஷ்டித்து ஆளுகை செய்கிற இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன், அவர் என் பட்சத்துல இருக்கிறார், ஒன்றும் என்னை அணுகாதுன்னு சொல்லுங்க. ஒன்றும் உங்களை அணுகாது. நீங்க பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது. கர்த்தர் உங்களுக்காக அவைகளை முறியடித்து போட்டார். அவைகள் அவருடைய அக்னியினால் சுட்டரிக்கப்பட்டது. ஏசப்பா இருக்கிறாங்க, அவருடைய ரத்தம் நமக்கு இருக்கு, அவருடைய அக்கினியின் மதில் நமக்கு இருக்கு. இதுக்கு மேல என்னங்க நமக்கு வேணும்? இயேசுவின் ரத்தத்தை என் மேல, என் குடும்பத்தின் மேல, எனக்கு உண்டான எல்லாவற்றின் மேலையும் தெளிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி என்ன சுற்றிலும், எனக்கு உண்டான எல்லாவற்றை சுற்றிலும் பாதுகாப்பாய் அக்கினி மதிலாக இருக்கட்டும். இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்லிட்டே இருங்க. ஏசப்பா எனக்கு இருக்கிறாங்கன்னு அறிக்கை இட்டுட்டே இருங்க. உங்க கண்கள் பார்க்கும். உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற மனிதர்கள், உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் கண்கள் காண கர்த்தர் கிரியை செய்வார். ஆனா நாம அமைதியா இருக்கலாம், பொறுமையா இருக்கலாம், அவருடைய பாதத்துல அமர்ந்திருக்கலாம். அவருடைய கிரியைகளை நம்மளுடைய கண்கள், நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்களுடைய கண்கள், நமக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறாங்கல்ல, எல்லாருடைய கண்கள் காணும். ஆமேன். Have a wonderful day. God bless you.